செப்டம்பர் 10 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூடாமணி இறந்து போய் மயானத்துக்கு கொண்டுட்டு போய் எரிச்சாடுறாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே துக்கம் தாங்க முடியாமல் சூடாமணியோட நினப்புல அழுது கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. குடும்பமே கதறதை பார்த்த முத்துப்பாண்டிக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாயிருது. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சௌந்தரபாண்டி தான். அந்த ஆள் திருந்தாமல் இவ்வளோ பேர்த்தையும் பழி வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இவரை இதுக்கப்புறம் இப்படியே விட்டால் இந்த ஊரையே சுடுகாடாக மாற்றிடுவார். முதல்ல இவரை நம்ம எப்படியாவது பிடிச்சி ஜெயிலில் போடணும். இதுக்கப்புறமா இவருக்கு இறக்கம் காமிச்சு பாவம் புண்ணிய காமிச்செல்லாம் இவரை நம்ம வெளியே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே உன் அப்பந்தான் காரணம். அவனோட துணை இல்லாமல் அந்த மதுரைக்காரன் உள்ளே நுழைஞ்சிருப்பானா இன்னைக்கு என் அம்மாவோட உயிர் போயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பரணி, முத்துப்பாண்டி, சிவபாலன் இவங்க 3 பேருக்கிட்டேயுமே சண்முகம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏலே, நீ வந்து கத்தியை எடுக்காத, அருவாளை எடுக்காதன்னு என்னைக்கிட்ட சத்தியம் வாங்கின. உன் சத்தியத்துக்கு கட்டுப்பாட போய் தான் இன்னைக்கு என் அம்மாவோட உயிரே போயிருச்சு அப்படின்னு பரணிக்கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாங்க சண்முகம். இங்கே பாரு சண்முகம், நடந்தது என்ன ஏதுன்னு விசாரிக்காம நம்மளா ஒரு முடிவெடுக்கக்கூடாது. இதில் பரணி மேலே எந்த தப்புமே இல்லை. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் விசாரிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை போதும் நுப்பாட்டு, நீ இங்கிட்டு நல்லவன் மாதிரி பேசிட்டு அங்கிட்டு உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்கிற. உன்னுடைய சப்போர்ட் இல்லாமல் உன் அப்பா இந்த அளவுக்கு துணிஞ்சு எதையும் பண்ண மாட்டான். உன்னோட தைரியத்தினால தான் அவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நான் அவனை போலீஸ் ஸ்டேஷனில் அடைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செஞ்சு எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நான் அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சான். அவன் இவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே வந்து இன்றைக்கி என் அம்மாவையே கொலை பண்ணிட்டான். உன் அப்பா உனக்கு உசுரோட வேணுமுன்னா இன்னும் 2 நாளில் அவனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போடு. இல்லை எனக்கு என் அப்பா வேணாம் அப்படின்னு நினச்சேன்னா நீ விட்டுரு. நான் அவனை என்ன பண்ணணுமோ பண்ணி இவன் தான் உன் அப்பன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமே தெரியாமல் பீஸ் பீஸாக நறுக்கி ஒவ்வொரு திசையில் விட்டு எரிஞ்சாரான் அப்படின்னு பயங்கர ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க சண்முகம். வீட்டில் இருக்கிற எல்லாருமே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் அப்போவே சொன்னேனே, இந்த கல்யாணம் நடந்தால் மதினோட உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னேனே, யாராவது கேட்டிங்களா? இன்னைக்கு என் மதினி போயிட்டா, நான் இருந்து என்னத்துக்காக போகுது? அவள் இருந்தாவது ஏதாவது இந்த பிள்ளைங்களுக்கு பண்ணுவா, இதுக்கப்புறமா இந்த பிள்ளைங்க மறுபடியும் அனாதை ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியா.